கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ப்ரேயர் பண்ணச்சில நல்லா கஷ்டமாக இருந்தது. இருந்த இந்த கை ஷோல்டர் எனக்கு எடுக்க முடியாமல் நல்லா கஷ்டமாக இருந்தது. ஆனால் நல்லா ஆராய்ச்சி ஏசப்பா சுகத்தை தந்தார். முது வலியாக இருந்தது. இந்த இடுப்பு வெட்டையெல்லாம் நல்லா வலியிருந்து இருக்க கூட கஷ்டமாக இருந்தது. இப்போ எனக்கு அற்புதமாக ஏசப்பா சுகத்தை தந்தார். ஏசப்பா நன்றி. அது மாத்திரம் நல்ல அபிஷேகத்தோட எனக்கு நல்ல ப்ரேயர் ஏசப்பா தந்தார்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா, உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன் சரீரத்தில் இருந்த பாடுகளை, உபத்திரவங்கள், கட்டுகளை, உன் குடும்பத்தில் இருந்த கட்டுகளை அவர் மாற்ற வல்லவராயிருந்தார் என்று நீ விசுவாசித்தாய். நிச்சயமாகவே கர்த்தர் உனக்கு மகிமையான மகத்துவத்தை ஓ தகப்பனாகிய தேவன் இந்த வருஷத்திற்குள்ளே உன்னை செய்து உச்சிதமான கோதுமை மணிமனா உன்னை போஷிக்க அவர் வல்லவராயிருக்கிறார் என்று விசுவாசி. கர்த்தர் செய்ய வல்லவர், அவர் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசத்தோடு இரு. கர்த்தர் நல்லவர். உன்னதமானவரே உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரே நிழலில் தங்குவார் இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார் இது பரமசிலாக்கிய. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
முதல் துதியிலே எனக்கு அந்த கை வலி, கங்கூடில் புண்ணு இருந்து வலி அடிக்க முடியாமல் இருந்து, ஆனால் ஏசப்பா நல்ல கிருபையாக அடிக்க தந்தார்.
ம் ம்
இடுப்பு முதுகில் ஒரு வலியாக இருந்து அந்த வலியும் ஏசப்பா மாற்றி தந்தார்.
ம்
திருப்பி பலிபீடத்தில் நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன். க அக்கினியில் ஒரு நல்ல பிரகாசத்தை பார்த்தேன்.
ம் ம்
அடுத்த துதியில் இந்த க கட்டு கட்டு போட்டது போல் பெருக்கல் மாதிரி நாலு குச்சி மாதிரி இருந்து கட்டாக இருந்து அதை மாற்றி தந்தார் ஏசப்பா.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் உள்ள துதியில் ஏசப்பா திருப்பியும் ஒரு வயல் வெளியை காட்டி தந்தார்.
ம் ம்
இப்போ துதிச்ச துதியில் ஏசப்பா வயல் நடுவில் தண்ணி, சைடில் த பூத்தோட்டம் மூணையும் ஏசப்பா காட்டியார்.
ம் உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா, உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் உனக்கு த மகிமையான ஒரு மகத்துவமான ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை உனக்கு குடும்பத்தில் வைத்திருக்கிறேன். நிச்சயமாக நீ எண்ணி முடியாத, நீ சிந்திக்காத, யோசிக்காத பெரிய ஒரு அற்புதத்தை உனக்கு செய்வேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. ஒரு அபரகபோ ரிகபலபரகபோ அப்போ கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்து. சொல்லு.
ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு தடவை ஒரு இயேசுவை போல் ஒரு தூதன் போல் வந்து எனக்கு தலையிலே கை வைத்து, இப்படி நீ கை வைத்தால் மதி, அவனுக்கு சுகம் கிடைக்க ஒரு சப்பானியாக கிடக்கிற மகனுக்காக அப்பா பெதஸ்தா குளத்தில் செய்த அற்புதம்.
ம்
இனி நான் போய் பார்க்கும்போது எழும்பி நடந்து இந்த இடத்திலே வந்து சாட்சியாக நிறுத்தணும் என்று ஜெபித்தேன். நீர் கை நீட்டினால் போதும் அவனுக்கு சொஸ்தமாக என்று ரெண்டு தடவை காட்சியை தந்தார்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்போம்.
ஆசோத்திரம்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்போம். உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்போம். ஆண்டவராகிய இயேசு, ஆண்டவராகிய இயேசு உன்னை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் நீ கரம் நீட்டி ஜெபம் பண்ணும் போது விடுதலையின் சுகத்தையும் நீ அனுபவிப்பதற்கான விடுதலையின் சுகத்தையும் நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உன்னிடம் சொன்னது போல ஆண்டவராகிய தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. மகிமையே மகிமையே மாறாத நல்ல மகிமையே, மகிமையே மகிமையே மாறாத நல்ல மகிமையே. ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ ம்
ஃபஸ்ட்டு ப்ரேயரில் வந்து ஒரு கரம் வந்து என் தலையில் இறங்குனது மாதிரி உணர்ந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ப்ரேயரில் வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அமர்ந்த தண்ணி அதை வந்து நிறைய கொஞ்சம் பேர் பருகிட்டு இருக்கிறது மாதிரி பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரேயரில் வந்து ஒரு சங்கிலி வந்து தளர்ந்து விழுந்தது மாதிரி பார்த்தேன். லாஸ்ட் ப்ரேயரில் வந்து எசப்பா உங்கள் பிரச உங்கள் மகிமையில என்ன நிரப்புங்கப்பா, ஊற்றுங்கப்பா, உங்கள் அபிஷேகத்தை ஊற்றுங்கன்னு சொல்லும்போது ஒரு தண்ணி வந்து என் மேலே வந்து விழுந்தது மாதிரி உணர்ந்தேன்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடு பாப்போம். உற்சாகமா அப்பாவுக்கு ஒரு கரந்தட்டு கொடு. உன் குடும்பத்துக்கு விரோதமாக கட்டப்பட்ட கட்டுகள் அறுந்து போகிறது. உன்னுடைய பாடுகள் உபத்திரவங்களை கர்த்தர் மாற்றுவேன் என்று அவர் தரிசனம் தருகிறார். தெளிஞ்ச தண்ணீரை பருகுவதற்கான உன்னதமான பாக்கியத்தை உன் குடும்பத்துக்கு தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வந்து. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வந்து. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ ஆ
அஹ் ஒளியை பார்த்தேன். அடுத்து ஒரு ஆறு ஓடிட்டு இருந்தது. அதுக்கு மேலே இருந்து ஒரு நீர்வீழ்ச்சி வெள்ளை கலரில் விழியது பார்த்தேன்.
ம் ம் ம்
அடுத்து பலிபீடத்தில் வந்து ஒரு புறா, அதுக்கு ரெண்டு சிறகு வந்து சபையை ஃபுல்லாக மூடி இருந்தது.
ம்
அடுத்து உடம்பெல்லாம் அடிக்கடி நெற்றி சூடாக இருந்து, காது சூடாக இருந்து, குறுக்கு சூடாக இருந்து.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் சபையை மூடினது போல நிச்சயமா அவன் குடும்பத்திலும் ரட்சிப்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தருடைய மகிமையை நீ காண்பாய், கர்த்தருடைய மகத்துவத்தை நீ காண்பாய். உன் வீட்டை நான் கண்டேன், உன் குடும்பத்தை கண்டேன், உன் குடும்பத்தில் இருக்கிற உபத்திரவத்தை கண்டேன், சத்துருவின் போராட்டத்தை கண்டேன் என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், எப்படி நன்றி சொல்வேன். ஆ சொல்லு.
கர்த்தர் சோதரம். என்ன ஒரு சாச்ச நடத்தும் கர்த்தர் சோதரம். நான் மிகவும் வேதனையோடு இருந்தேன். கர்த்தர் சோதரம். அந்த வேதனை ஒரு ஆள் வந்து என் தலையில் மூன்று தடவை தட்டுனதாக கண்டேன். கர்த்தர் சோதரம். நிறந்த செடிகள் நிறைஞ்சு வெள்ளமாக நின்று பெரியதாக கண்டேன். கர்த்தர் சோதரம். சவ நிறந்த ஆத்மாக்கள் வருது, கூடி வருது, அந்த புதிய ஆத்மாக்கள் எல்லாம் வருது. அதோட சுகத்தை தாரேன்னு நான் அவரோடு கேட்குறேன். அவர் உடனே சுகத்தை தந்தார். என்னுடைய கஷ்டங்களெல்லாம் மாற்றி விட்டது. கர்த்தர் சோதரம். எனக்கு செவினை தொட்டுமான இருந்து உன்னுடைய கட்டை நான் அறுத்து விட்டேன், நீ இன்னும் பயப்படாத, நீ ஜீவித்து கொண்டு இருந்து கவலைப்படாத என்று அவர் ஒரு வார்த்தை என்னோடு சொன்னார். கர்த்தர்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. உற்சாகமா, உற்சாகமா. மகிழ்வோ மகிழ்வோ தினமாக மகிழ்வோ, இயேசுராஜன் சொந்தமாகினார், இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரோ. நிச்சயமாகவே நிச்சயமாகவே நீ கண்ட தரிசனத்தின்படி உன் திருச்சபையை நான் நிரப்புவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும், என்னுடைய மகிமை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்று ஆண்டவராகிய தெய்வம் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் நல்லவர். மகிழ்வோ மகிழ்வோ தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாகினார், இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவாய் எந்த உள்ளத்தில் சொந்தமானார், இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவாய் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். முழங்கால் போடு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
இந்த சங்கீத பகுதி முடியுக்கு முன்னால் ஒரு தரிசனத்தை பார்த்தேன்.
ஆ ஆ
ஜெபி ஜெபித்து கொண்டிருக்கும் போது பலிபீடத்திலிருந்து ஒரு சால்வை என தோளில் வந்து விழுந்ததாக பார்த்தேன்.
ஆ
அதுக்கு பிறகு ஜெபிப்பதற்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ம் கர்த்தருடைய சால்வை, கர்த்தருடைய சால்வை எலிசா மீது விழுந்ததும், எலிசா மீது விழுந்ததும் தனக்காக வைத்திருந்த ஏற்கலப்பையும் மாட்டையும் முறித்து போட்டு வெட்டி பலியிட்டு எலியாவுக்கு பின் சென்றான்.
உன் குடும்பம் எப்படி ஆயத்தப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார். நீ ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் அநேகம். ஒரு தடவை மறுதலித்து இருந்த கண்ணையும் நீ பறிகொடுத்த மனுஷன், இன்னும் ஒரு தடவை மறுதலிப்பாயானால் ஆண்டவர் உன்னை ஜீவனோடு வைக்கிறதே அரிதான காரியம். அதான் தேவனுடைய சால்வை உன் தோளிலே விழுந்தது. நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், நான் உன் பட்சத்தில் இருப்பேன். நீ உன்னுடைய குடும்பத்தை எனக்கு பிரியமாக மாற்று, எனக்காக ஆதாயம் செய், எனக்காக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி என்று தேவனாகிய தேவன் உன்னிடம் தந்த வார்த்தை. மகிமையான மகிமையான சால்வை உன் தோளிலே போட்டிருக்கிறது. அதை நீ அழுக்குப்படுத்தாத, அதை நீ கரப்படுத்தாத, அதை பரிசுத்தமாய் நீயும் உன் குடும்பத்தாரும் காத்து கொண்டால் அந்த குடும்பம் அந்த ஏரியாவிலேயே கர்த்தருடைய மகிமை பெற்ற பிள்ளை என்று சாட்சி சொல்லக்கூடிய உன்னதமாகிய மகிமையை தருவார். அப்படியே ஒரு கரந்தட்டு கொடுப்பாப்பா, ஒரு விசேஷித்த கரந்தட்டு கொடுப்பாப்பா, ஒரு கரந்தட்டு உற்சாகமாய் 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 கொடுப்பாப்பா. அதே சால்வையின் அபிஷேகம் இன்று சபையிலே இறங்கப்பட்டிருக்கிறது. சால்வையின் அபிஷேகம் அநேக பிள்ளைகளுடைய தோளிலே ஆண்டவராகிய தேவன் போட்டது. என் கண்ணால் கண்டு, என் கண்ணால் கண்டு அந்த அபிஷேகம் இப்பொழுது ரிக்க ப ப ப ப ப ப ப ப ரிக்கப ரிக்கபல பரக்கபல பரதிபா.